Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் 9. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எஸ்றா 8:23. அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று எஸ்ராவின் ஜெபத்தை குறித்து தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். எஸ்ராவின் புத்தகத்திலே 8ஆம் அதிகாரத்திலே அவர் 20ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் முடிய ஒரு சம்பவம் நடைபெறுவதை நாம் காண்கின்றோம். அதிலே எஸ்ரா தாவீதும் பிரபுக்களும் லேவியருக்கு பணிவிடைக்காரராக வைத்த நிதனிமியரில் 220 பேரையும் எங்களிடத்தில் அழைத்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாருடைய பெயர்களும் குறிக்கப்பட்டன என்று போடப்பட்டுள்ளது. எனக்கு பிரியமானவர்களே, லேவியருக்கு பணிவிடை செய்ய நிதனிமியரில் 220 பேர் வரவழைக்கப்பட்டனர். ஆனாலும் கூட பாருங்கள், எஸ்ரா அந்த நேரத்திலே அகாவா நதி அண்டையிலே உபவாச நாளை நியமிக்கின்றார். அதிலே அவர் கூறுகின்ற காரியம், அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையமான வழியை தேடுகிறதற்காகவும் நான் அங்கே அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன் என்று சொல்லுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, அவர் உபவாசத்தை அறிவித்தது மட்டுமல்லாமல் அனைவரையும் ஜெபிக்கவும் அழைக்கின்றார். யாருக்காக ஜெபிக்கின்றார்கள்? தங்களுக்காகவும் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் தங்கள் பொருட்களுக்காகவும் தாங்கள் செவ்வையான வழியை தேடி அதன்படி நடப்பதற்காகவும் அவர்கள் அங்கு உபவாசத்தை நியமிப்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன் என்று சொல்லுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நம்மை காக்கும்படிக்கு உலக மனிதர்களை நாடி சென்றால் அது நமக்கு வெட்கத்தை உண்டு பண்ணும். ஆனால் இங்கு பாருங்கள், எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும், அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறது என்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நாம் தேவனுடைய சமாதானத்தை நாடின மக்களாய் அவருடைய கோபத்தினின்று விலகி அவருக்கு பிரியமாய் வாழ நம் வாழ்க்கையை அவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, எஸ்ரா ஜெபித்த அதே ஜெபத்தை நாமும் கேட்டு தேவனிடத்தில் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவருக்காக தொடர்ந்து ஜீவிக்க நம்மை அர்ப்பணிப்போமா?
அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்களுக்கு இந்த எஸ்ராவின் ஜெபத்தின் மூலமாய் அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை நியமித்து அங்கு அனைவரையும் கூடிவர செய்து அனைவருக்காகவும் அவர்களுக்காகவும் அவர் பிள்ளைகளுக்காகவும் பொருட்களுக்காகவும் செம்மையான வழியிலே நடப்பதற்காகவும் அவர்கள் பண்ணின விண்ணப்பத்தை கேட்டு அவர்களுக்கு அதை அருளி செய்ததற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்கள் அனைவரையும் தாழ்த்தியும் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் உடைமைகளையும் எங்கள் பொருட்களையும் நீர் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கரம் எங்கள் மீது நன்மையாய் இருப்பதற்காக நன்றி அப்பா. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.